ஆக நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மை ஒடுங்கச் செய்யும். அருள் மகிழ்ச்சியின் உணர்வை உங்கள் உடலிலே பரவச் செய்து அனைத்தும் தீமை செய்யும் அணுக்களை எப்படி துருவன் காட்டுக்குள் செல்லும் போது மற்ற கொடூர உணர்வுகளும் உணர்வு கொண்ட மிருகங்களும் விஷம் கொண்ட மற்ற விஷ ஜந்துகளும் அவனுடைய விஷத்தை ஒடுக்கி பதும்பி இருந்ததோ இதை போல உங்களுக்குள் துருவனின் உணர்வுகளை துருவ மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்கள் உடலுக்குள் செலுத்தி அகஸ்தியன் துருவன் துருவ நட்சத்திரம் என்ற இந்த மூன்றையும் உங்கள் உணர்வுக்குள் கலக்கச் செய்து இரத்தத்தில் கலக்கச் செய்யும் போது அதை ஒடுங்கும் தன்மை கொண்டு உங்களிடம் அடங்கி உங்கள் மனமகிழ்ச்சி நிலைகள் ஓங்கச் செய்யும். அருளி உணர்வின் தன்மை பெறச் செய்யும். அருள் ஆனந்தம் பெறச் செய்யும். அருள் ஞானத்தை வளர்த்திடும். அந்த அருள் ஞானத்தை பெற இப்போ இதை போல நீங்கள் மகிழ்ச்சியின் அசக்தி எங்கள் உடலிலே படர வேண்டும் என்று எங்கே வலி என்ற உணர்ச்சிகளை உண்டுகின்றதோ அவ்விடத்தில் அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் பாய்ச்சும். அந்த வலியின் நிலைகள் தனியே செய்யுங்கள். ஆக இருளை அகற்ற பழகிக் கொள்ளும். இதுவே கடும் நாம் எண்ணத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நஞ்சின் உணர்வு கொண்டு தேங்கிய இடத்தில் வேதனை கொடுக்கின்றது. நாம் மனிதன் எண்ணத்தால் மகிழ்ச்சி உணர்வை கொண்டு எங்கே நோய் வருகின்றதோ அதிலே பாய்ச்சுங்கள் உங்கள் நினைவாற்றலை, அதனுடைய வீரியத்தை தனிங்கள், அருளியை பெருக்கும்.